காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று நாற்பது. சாஸ்திரமும் சட்டமும். அந்த காலத்தில் சாஸ்திரப்படி எந்த தோஷங்கள் பாபங்கள் என்று சொல்லப்பட்டனவோ அவையேதான் ராஜாங்கத்தின் சட்டப்படி குற்றங்கள் என்று தீர்மானிக்கப்பட்டன. தற்போது சாஸ்திரம் சொல்லும் தோஷங்கள் லாவில் குற்றமாக வரவில்லை. இன்னும் சொல்லப்போனால் சாஸ்திரத்தில் தோஷம் பாபம் என்று எதுகளை பண்ணக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றனவோ அவற்றை பண்ணுவதுதான் முன்னேற்றத்திற்கு அறிகுறி என்றும் சாஸ்திரப்படி செய்வதேதான் லா படி குற்றம் என்றும் கூட செய்து வருகிறார்கள். இதில் பெரிய ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் செய்து காட்டி பெருமைப்படுவதற்கே சுதந்திரம் ஏற்பட்ட பின் சாக்ஷாத் நம்மவர்களால் குடியரசுக்கான அரசியல் நிர்ணய சட்டம் முன்னேற்ற முற்போக்கு நோக்கில் செய்யப்பட்டு வருகிறது. பதிவிரதத்துக்கு ஹானியாக விவாகரத்து, மணப்பெண் பரிசுத்தத்துக்கு ஹானியாக வயசு வந்த அப்புறம்தான் கல்யாணம், கூட்டு குடும்பத்துக்கு ஹானியாக பெண்ணுக்கு சொத்துரிமை, வைதிக ஆச்சார சம்ரக்ஷணத்துக்கு ஹானியாக கலப்பு போஜனம், கலப்பு மணம் என்றெல்லாம் சாஸ்திரப்படி மகா பாபமானவற்றையெல்லாம் முன்னேற்றம் முற்போக்கு என்ற பெயர்களில் விசேஷமாக ஆதரித்து விருத்தி செய்ய துணிந்திருக்கிறார்கள். பழைய நாளில் ரிஷிகள் தந்த தர்மசாஸ்திரமும் ராஜாக்களின் சட்ட முறையும் ஒன்றாகவே இருந்தன. சட்டப்படியும் சாஸ்திரப்படியும் என்று இப்போது இரண்டாக பிரித்து உம் போட்டு சொல்கிற மாதிரி சொல்ல அப்போது அவசியம் இல்லாமல் இருந்தது. சாஸ்திர விதியே சட்ட விதியாய் இருந்தது. சாஸ்திரம் எதை தோஷமென்று சொல்கிறதோ அது சட்டப்படி குற்றம். ஒரு தோஷத்தை போக்கிக் கொள்ள சாஸ்திரத்தில் பிராயச்சித்தம் சொல்லியிருந்தால் அங்கே அப்படி பிராயச்சித்தம் செய்து கொண்டவனை பெரும்பாலும் ராஜாங்க நீதி ஸ்தலத்திலும் குற்றவாளி அல்ல என்றே கருதிற்று. பிராயச்சித்தம் செய்து கொண்டதில் பாபம் போயிற்று என்பதை சட்டமும் ஒப்புக்கொண்டது என்றாலும் சில பாபங்களை, அதாவது குற்றங்களை செய்தவன் அந்த பழக்கத்தில் மறுபடி அதே மாதிரி பண்ணிவிடக்கூடும் என்பதையும் சட்டம் கவனித்தது. சாஸ்திரத்திலும் கூட பிராயச்சித்தமானது ஒருவன் இதற்கு முன் செய்த பாபத்தை கழுவுவதாகத்தான் சொல்லியிருக்கிறதே தவிர இனிமேல் அப்படி பண்ணாமல் அவனை தடுப்பதாக சொல்லவில்லை. ஆகையால் மறுபடி எந்த மாதிரி குற்றங்களை செய்யும்படி விட்டால் ரொம்பவும் சமூக விரோதமாக சமூகத்துக்கு அபாயமாக ஆகுமோ அப்படிப்பட்ட பாவங்களை பண்ணினவன் சாஸ்திர ரீதியாய் பிராயச்சித்தம் பண்ணி கொண்டிருந்தால் கூட சமூக நலனை முன்னிட்டு அவனை சட்டப்படி தண்டித்து மறுபடி அவன் அப்படி செய்யாதபடி கட்டுப்படுத்த வேண்டும் என்று கருதப்பட்டது. இந்த முறையில்தான் அந்த சோழர் கால சாசனத்திலும் பிராயச்சித்தம் செய்து கொண்டால் சில குற்றங்களிலிருந்து விடுபட்டதாக கருதி மெம்பர்ஷிப் தரலாம் என்றும், வேறு சில குற்றங்களுக்கோ பிராயச்சித்தம் செய்து கொண்டாலும் மன்னித்து விடாமல் ஆயுஸ் பூராவும் அப்படிப்பட்டவர்களை சபையிலிருந்து பகிஷ்காரம் செய்ய வேண்டும் என்றும் ஒரு பாகுபாடு செய்திருக்கிறது. இப்படி பிராயச்சித்தம் பண்ணி கொண்டாலும் சபையில் ஸ்தானத்துக்கு அருகதை பெறாதவர் யார் யார் என்றால், மாம்சம் சாப்பிட்ட பிராமணர்கள், மேலே சொன்ன மகா பாதகங்களை பண்ணினவர்கள், குறிப்பாக விபச்சார தோஷம் உள்ளவர்கள், கிராம விரோதியாக இருக்கிறவர்கள், பொய்க்கணக்கு காட்டினவர்களும் பொய் சாட்சி சொன்னவர்களும் அவர்களுடைய பந்துக்கள் சகிதம் டிஸ்குவாலிஃபை ஆகிவிடுவார்கள். எந்த விதத்தில் தப்பான பண ஆதாயம் பெற்றிருந்தாலும் இதே கதிதான். தப்பான முறையில் எப்படி சொத்து சேர்த்திருந்தாலும் அது லஞ்சமாகவே கருதப்பட்டது. எப்பேற்பட்ட கையூட்டும் கொண்டான் என்று பண விவகாரத்தில் சுத்தமில்லாதவனை அந்த கல்வெட்டில் சொல்லியிருக்கிறது.